அனைவருக்கும் வணக்கம். karur மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட இரண்டாம் கட்ட கருத்து கணிப்பு முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே ரவுண்ட் ஒன் சர்வே போஸ்ட் பண்ணிட்டேன், அதை வந்து சேனல்ல போய் நீங்க பாத்துக்கலாம். ஒரு சிறிய மாவட்டம் தான். நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு பார்க்கும்போது karur நாடாளுமன்ற தொகுதி கூட திண்டுக்கல், திருச்சி, அதே மாதிரி இன்னொரு தொகுதி புதுக்கோட்டை மாவட்டத்துல இருந்து ஒரு தொகுதி வந்து ஆட் ஆகும். ஸோ இப்படிதான் இந்த அமைப்பானது இருக்கு. karur மாவட்டத்துல வருகின்ற சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அரவக்குறிச்சி, karur, Krishnarayapuram, Kulithalai. இதுல வர்ற Krishnarayapuram reserved for schedule caste. So அது வந்து தனி தொகுதி, பிற்படுத்தப்பட்ட மற்றும் பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதியா அது இருக்கு, அந்த ஷெட்யூல்டு காஸ்ட் அட்டவணையில வர்ற மக்களுக்காக. ஸோ karur வந்து தவெகவினுடைய அரசியல் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு மாவட்டமா இருக்கும். நிச்சயமா தமிழ்நாடு அரசியலையே புரட்டி போட்ட ஒரு நிகழ்வு அங்க நடந்தது. நிறைய அசம்பாவிதங்களும் அங்க நடந்துச்சு. ஸோ தவெகவினுடைய அடிப்படை தொண்டர்ல இருந்து உயர்மட்ட தலைவர் வரைக்கும் நிச்சயமா அந்த karur மாவட்டத்தை மறக்க மாட்டாங்க. அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அங்க இதுக்கு முன்னாடி நடந்த பல விஷயங்கள்னால இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கும் தீர்வு நிச்சயமா கிடைக்கும் அப்படின்றதுதான் என்னோட நம்பிக்கையாகவும் இருக்கு. ஸோ இப்போ நம்ம சாம்பிள்ஸை லைனா பார்க்க ஆரம்பிச்சலாம். karur மாவட்டம் யாருக்கு இரண்டாம் கட்ட சர்வேல ஆதரவு தருது அப்படின்னு ஏற்கனவே முதல் கட்ட சர்வே முடிவுகளை நம்ம பார்த்துட்டோம், யாருக்கு அங்க ஏகோபித்த ஆதரவு இருக்கு அப்படின்ட்டு. ஸோ அந்த ஆதரவு தான் கண்டினியூ ஆகுது அப்படின்னு நான் பாக்குறேன். சரி, இப்ப முதல் சட்டமன்ற தொகுதியா அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியை பார்ப்போம். அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில அறுநூத்தி எண்பது சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். டிவிகே முன்னூத்தி அஞ்சு, dmk இருநூத்தி அறுபத்தஞ்சு, A D M K ninety five, others fifteen. Percentage wise T V K forty four percent, D M K thirty eight percent, A D M K fifteen percent, others three percent. So என்ன சேஞ்ச்? முதல் கட்ட சர்வேக்கும் இரண்டாம் கட்ட சர்வேக்கும் இடையிலான அந்த வித்தியாசம், ஏதாவது ஓட்டர்ஸ் வந்து அதிகமா இந்த கட்சி பக்கம் வராங்களா, அதாவது ஓட்டு ஸ்விங் இன்க்ரீஸ் ஆகுதா இல்ல குறையுதா, கட்சிக்கான ஆதரவு வளையம் எப்படி இருக்கு, இதை பத்தின ஒரு அனாலிசிஸ்க்காக தான் இந்த சேஞ்சை வந்து நான் போடுறேன். இது வந்து நம்ம சும்மா அந்த நம்பர்ஸை வந்து கால்குலேட் பண்ணி போடுறது கிடையாது. இதுக்குள்ள சயின்டிபிக் சாம்பிளிங் மெத்தடை யூஸ் பண்ணி தான் அதை ஆல்டர் பண்ணி நான் போடுறேன். அதனால அந்த ஸ்விங்குக்கும் நிறைய சம்மந்தம் இருக்கு. ஓட்டிங் டேர்ன் அவுட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கால்குலேட் பண்ணி தான் அதை போடுறோம். இதுக்கு முன்னாடி பூத்துல எந்த மாதிரியான டேர்ன் அவுட் இருந்திருக்கு அப்படின்றத அனாலிசிஸ் மூலமா ஃபைன் பண்ணி தான் நம்ம அந்த இடத்துல இந்த சாம்பிள்ஸை கலெக்ட் பண்றோம். ஸோ அதனால அந்த ஸ்விங்குன்றது நார்மல் நம்பர் கிடையாது. டிவிகேக்கு பதிமூணு சதவீத வாக்குகள் இன்க்ரீஸ் ஆகுது, dmk பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் இன்க்ரீஸ் ஆகுது, ஏடிஎம்கேக்கு இருபத்தி நாலு சதவீத வாக்குகள் குறையுது, அதர்ஸ்க்கு ஒரு சதவீத வாக்குகள் குறையுது. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் சர்வேல இது ஏடிஎம்கே லீட் பண்ண தொகுதி. இப்ப இந்த தொகுதி தவெக பக்கம் வருது. அண்ட் இங்க திமுக தன்னுடைய வாக்கு பலத்தை இன்க்ரீஸ் பண்ணிருக்கு.
karur tragedy நடந்து, அதாவது கொஞ்ச நாள் தான் இருக்கும், அதுக்குள்ள எடுக்கப்பட்ட சர்வே தான் இது. அந்த டைம்ல வந்து தவெகவுக்கு ஒரு ஆதரவு இருந்தது. ஆனா திமுக இந்த அரவக்குறிச்சி தொகுதியில மூணாவது போன கட்சி மாதிரி தான் வந்தது. ஆனா இப்போ ரெண்டாவது வருது, பன்னிரெண்டு சதவீத வாக்குகளை இன்க்ரீஸ் பண்ணிருக்கு. ஸோ கரூர் மாவட்டத்துல வருகின்ற இந்த அரவக்குறிச்சி என்னை பொறுத்த வரைக்கும் இது பைப்போலார் கண்டெஸ்ட் தான், மும்முனை போட்டியே கிடையாது. நிறைய மாவட்டங்கள்ல நான் சொல்லிட்டேன் மும்முனை போட்டி இந்த முறை கிடையாது. ஆனா இன்னமும் சில பேர் என்ன பண்றாங்கன்னா இது அப்படியே ஒரு மும்முனை போட்டி மாதிரி கொண்டு போறாங்க. சாம்பிள்ஸை வச்சு மட்டும் நம்ம சொல்ல முடியாது, அதுக்குள்ள சில மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி அனாலிசிஸ் எல்லாம் முடிச்சுட்டு தான் நீங்க சொல்லணும். வெறும் சாம்பிள்ஸை மட்டுமே வச்சுட்டு இது மும்முனை போட்டி மும்முனை போட்டின்லாம் நம்ம வந்து கற்பனை பண்ண முடியாது. இது இருமுனை போட்டியா தான் இங்க இருக்கு. திமுகவுக்கும் தாவேகாவுக்குமான போட்டி. அரவக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் தவெக வெர்சஸ் திமுக அப்படின்னு தான் களம் இருக்கு. ஸோ அதிமுக இங்க களத்துல இல்லை அப்படின்றத நம்மளுக்கு தெரியுது. பதினைந்து சதவீத வாக்குகளை பெறாங்க. ஒருவேளை ஒரு பதினேழு பர்சன்ட் பதினெட்டு வரைக்கும் வரலாம், அதுக்கு மேல வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதிமுகவோட கட்சி அமைப்புகளே அரவக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வீக்கு தான். ஸோ இந்த முறை வந்து அரவக்குறிச்சியில நிச்சயமா வந்து தவெக வெற்றி பெறுவதற்கான முகாந்திரம் அதிகமாவே இருக்கு. அடுத்த தொகுதி கரூர் சட்டமன்ற தொகுதி. இங்க மொத்தம் எட்நூத்தி பதினாறு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி பீஸ்ஃபுல்லா நிறைய கொஸ்டினரிஸை யூஸ் பண்ணி இந்த சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணோம். கரூர் சட்டமன்ற தொகுதி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவுகள் அன்னைக்கு நான் வந்து கண்டிப்பா அந்த கரூர் தொகுதியை வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன். ஏன்னா இந்த தொகுதி வந்து ஒரு டைனமிக்கான தொகுதியா தான் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. நான் மட்டும் இல்ல, பெரும்பாலான மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் அன்னைக்கு கரூர் தொகுதியை உன்னிப்பா கவனிப்பாங்க. இந்த தொகுதியில கலெக்ட் பண்ணப்பட்ட சாம்பிள்ஸ்ல டிவிகே நானூத்தி அஞ்சு, dmk முன்னூத்தி ஒன்னு, A D M K ninety eight, others twelve. Percentage wise T V K ஐம்பது சதவீத வாக்குகளை பெற்று ஏகோபித்த ஆதரவோடு ஸ்ட்ராங்கான ஒரு லீட் எடுத்து முன்னிலை வகிக்குது. dmk முப்பத்தி ஆறு சதவீதம், ஏடிஎம்கே பதிமூணு சதவீதம், அதர்ஸ் ஒரு சதவீத வாக்குகளை வந்து வாங்குறாங்க. டிவிகேக்கு பத்து பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு, dmk க்கு பதினாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஏடிஎம்கேக்கு ரெண்டு பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு, அதர்ஸ்க்கு நாலு பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு. ஸோ இங்கே வந்து டிவிகேக்கு பத்து பர்சன்ட் டவுன் ஆனது வந்து ஒரு ஃபிளிப்பிங் தான், அது பெரிய விஷயமா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா கிராமப்புறத்துல அந்த டைம்ல சிம்பத்தி அதிகமா இருந்தது தவெகவுக்கு. karur tragedy நடந்த டைம்ல வந்து vijay அவர்களுக்கு மற்ற கட்சியிலேருந்து கூட வந்து சப்போர்ட் பண்ணாங்க எல்லாருமே. அந்த அளவுக்கு ஆதரவு அறுபது பர்சன்ட் இருந்தது. இப்போ அதுல ஒரு பத்து பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இது பெரிய விஷயமாலாம் நான் பார்க்க மாட்டேன். அந்தந்த கட்சி வாக்குகள் சில அந்த ஓல்டேஜ் பீப்புளோட ஓட்ஸ் வந்து ரிவர்ஸ் ஆயிருக்கும். ஆனா ஐம்பது பர்சன்ட் கீழே தவெக போவாது கரூர் சட்டமன்ற தொகுதியில. அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் கரூர் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்க மாவட்ட செயலாளராக இருக்கார் இல்லையா, அவரையே வந்து கேண்டிடேட்டா நிறுத்தலாம். அவருக்கான ஆதரவும் அங்க இருக்கு. நிச்சயமா அந்த கேஸ்ல பாதிக்கப்பட்டிருக்காரு அவரு. மக்களுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கோபமா இருக்கிற அந்த ஓட் பேங்க் வந்து தவெக பக்கம் ஃபுல்லா வருது.
திமுகவுக்கு ஓட்டு போடுவோம், திமுகவை தான் டிஃபெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிற அந்த ஓட் பேங்க் அங்க போயிடுது. இங்க இஷ்யூ இல்லாம மாட்டிக்கிறது அதிமுக தான். அதனாலதான் டெபாசிட் இழக்கிற நிலைமையை நோக்கி கரூர்ல போகுது. ஸோ இருமுனை போட்டி ரொம்ப டைட்டா போகும். ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த் இல்லாத தாவேக்காவும் ஆர்கனைசேஷனோட நிக்கிற திமுகவும் மோதுது இந்த தொகுதியில. அதிமுகவுக்கு ஆர்கனைசேஷன் இருக்கு, மக்கள் சப்போர்ட் இல்லை, இஷ்யூ இல்லை. அப்ப எப்படி அவங்க ஸ்டாண்ட் பண்ண முடியும்? அதனாலதான் இந்த தொகுதியில போறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. மக்கள் பெரும்பாலும் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க தான் இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தவெக சைடு வராங்க. சோ கரூர் சட்டமன்ற தொகுதியில தவெகவுக்கு நிச்சயமா ஐம்பது சதவீத வாக்குகள் கிடைக்கும், வெற்றி பெற்றுடும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். திமுக ரெண்டாவது இடத்துக்கு வரும். அடுத்த சட்டமன்ற தொகுதி கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி. இது ரிசர்வ்டு தொகுதி. ஐநூத்தி அறுபத்தி நாலு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். டிவிகே இருநூத்தி எழுபத்தி எட்டு, dmk இருநூத்தி பத்து, A D M K fifty nine, others seventeen. Percentage wise T V K fifty percentage எடுத்து லீட் பண்ணுது. dmk தேர்ட்டி செவன் பர்சன்டேஜ் எடுத்து ரெண்டாவது இடத்துலையும், ஏடிஎம்கே பத்து சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்துலையும், அதர்ஸ்க்கு மூணு சதவீத வாக்குகள் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ கிருஷ்ணராயபுரமும் கரூரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஓட்டிங் பேட்டர்னை தான் ஃபாலோ பண்ணுது இந்த தேர்தலில். சாம்பிள்ஸ் நம்ம பார்க்கும்போது வேற வேற இடத்துல தான் எடுத்திருக்கோம். கரூர்லயும் டிஃப்ரெண்டான பிளேசஸ் எங்கெங்கெல்லாம் ஓட்டிங் டேர்ன் அவுட் அதிகமா இருக்கும் அந்த பூத்தெல்லாம் செலக்ட் பண்ணி அங்க எடுத்திருக்கோம். அதே மாதிரி கிருஷ்ணராயபுரத்துலயும் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கோம். ஆனா நம்மளுக்கு அது பர்சன்டேஜஸா மெட்ரிக்ஸை யூஸ் பண்ணி கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது ரெண்டுமே ஈக்குவலா வருது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தவெக வந்து இப்போ கரூர்ல எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தோட இருக்கோ அதே ஸ்ட்ரென்த்தை தான் கிருஷ்ணராயபுரத்துலயும் வச்சிருக்கு அப்படின்னு நான் பர்சனலா ஃபீல் பண்றேன். ஸோ கிருஷ்ணராயபுரம்லாம் கம்ஃபர்டபுளா தவெக ஜெயிச்சிரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. பதினோரு சதவீத வாக்குகளை உயர்த்திருக்கு தவெக. திமுக ஒன்பது சதவீத வாக்குகளை உயர்த்திருக்கு. ஏடிஎம்கேக்கு இருபத்தி ஒரு சதவீத வாக்குகள் குறைஞ்சிருக்கு. அதர்ஸ்க்கு ஒரு சதவீத வாக்குகள் உயர்ந்திருக்கு. ஸோ கிருஷ்ணராயபுரத்தை பொறுத்த வரைக்கும் இருமுனை போட்டி, பைப்போலர் கண்டெஸ்ட் தான். திமுக திமுக எதிர்ப்பு அப்படின்றதுதான் இங்க களம். திமுக எதிர்ப்புல இருக்கிறவங்க ஒட்டுமொத்தமா தவெக சைடு வந்து மைக்ரேட் ஆயிடுறாங்க. திமுகவை ஆதரிக்கிறவங்க இல்லைன்னா தவெக எதிர்ப்பு வாக்குகள் அவங்க எல்லாரும் திமுக பக்கம் நின்னுடுறாங்க. ஸோ இஷ்யூ இல்லை இங்க அதிமுக. அதுதான் இங்க இருக்கிற பெரிய ப்ராப்ளமே. அந்த கட்சியோட பெரிய செட்பேக்குக்கு முக்கியமான ரீசன். கொங்கு பெல்ட்ல வர்ற மாவட்டமா இருந்தாலும் கொங்கு மண்டலத்தோட பழக்க வழக்கங்கள் இங்க பெருசா அஃபெக்ட் ஆகாது. அதனால இது வந்து கோயம்புத்தூரோ திருப்பூரோ ஈரோடோ அந்த மாவட்டத்தோட கம்பேர் பண்ணும்போது தனிச்சு நிக்கிற மாவட்டம், வேற மாதிரியான ஒரு ஓட்டிங் பேட்டர்னை ஃபாலோ பண்ணுது. கடந்த முறையே பாத்தீங்கன்னா திமுக தான் அதிக இடங்கள்ல இந்த மாவட்டத்துல ஜெயிச்சது, கிட்டத்தட்ட ஸ்வீப்பே பண்ணிடுச்சு நாலுக்கு நாலு. சோ கிருஷ்ணராயபுரத்தை பொறுத்த வரைக்கும் இஷ்யூ பேஸ்டா நிக்கிற தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் இடையிலான போட்டியா இருக்கும். அண்ணா திமுக இங்க வந்து டெபாசிட் வாங்குறதே பெரிய விஷயமா இருக்கும். இங்க மட்டும் இல்ல, அரவக்குறிச்சியும் அப்படிதான், கரூரும் அப்படிதான். ஸோ இங்க மட்டும் அந்த அதிமுகவினுடைய ஆர்கனைசேஷன் ஒர்க் பண்ணுது, அது நம்மளுக்கு தெளிவா தெரியுது, ஒர்க் பண்ணுது. பட் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. அதுதான் இங்க இருக்கிற ஒரு முக்கியமான நோட்டபிளான பாயிண்டா நான் பாக்குறேன். அடுத்த தொகுதி குளித்தலை சட்டமன்ற தொகுதி, கடைசி தொகுதி. ஒரு முறை முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களே இந்த தொகுதியில போட்டியிட்டாரு. ஸோ அது வந்து இங்க திமுகவுக்கு ஒரு பூஸ்டப்பா அந்த காலத்துல பார்க்கப்பட்டது. இங்க நானூத்தி நாற்பத்தோரு சாம்பிள்ல D M K one seventy eight, T V K one fifty, A D M K hundred, others thirteen. Percentage wise D M K நாற்பது சதவீத வாக்குகளை பெற்று ஒரு நல்ல லீடை இங்க கொடுக்குது. டிவிகேக்கு முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் கிடைச்சிருக்கு. ஏடிஎம்கேக்கு இருபத்தி மூணு சதவீதம், அதர்ஸ்க்கு மூன்று சதவீதம். ஸோ கடந்த சர்வே ரவுண்ட் ஒன் சர்வேல தவெக மூணாவது போச்சு இந்த தொகுதியில, இப்போ ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. டிஎம்கேக்கு ஐந்து சதவீத வாக்குகள் குறைஞ்சிருக்கு. டிவிகேக்கு பதினோரு சதவீத வாக்குகள் உயர்ந்திருக்கு. ஏடிஎம்கேக்கு நான்கு சதவீத வாக்குகள் குறைஞ்சிருக்கு. அதர்ஸ்க்கு ரெண்டு சதவீத வாக்குகள் குறைஞ்சிருக்கு. ஹிஸ்டாரிக்கலாவே இது திமுகவோட ஒரு வலுவான சட்டமன்ற தொகுதி. அந்த ஓட்டிங் பேட்டர்ன், அந்த ஓல்டேஜ் பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் கரெக்டா டிஎம்கேவோட பூத் ஏஜென்ட்ஸ் நோட் பண்ணி எலெக்ஷன் அன்னைக்கு கரெக்டா பூத்துக்கு கொண்டு வந்து ஓட்டு போட வச்சிருவாங்க. அண்ட் அதிருப்தி வாக்காளர்களை கொண்டு வர அதிமுக எப்பயுமே தவறும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மட்டும் கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு. மற்றபடி அதிமுகவுக்கு இது வீக்கான சீட்டு தான். ஸோ இந்த இடத்துலயும் அதே ஃபார்முலா தான் ஃபாலோ ஆகுது அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணும்போது நம்ம மக்கள் கிட்ட பேசுறோம், அவங்க சொல்ற கருத்து தான் இது, நம்ம எதுவும் இதுல எக்ஸ்ட்ரா சொல்ல வேண்டியது இல்லை. ஸோ தவெக எதிர்ப்பு, தவெக ஆதரவு, திமுக எதிர்ப்பு, திமுக ஆதரவு, இது ரெண்டு தான் களமா கரூர்ல இருக்க போகுது. அப்ப இஷ்யூவே இல்லாத அதிமுகனால டெபாசிட்டை கூட ரீட்டைன் பண்ண முடியாது. ஸோ இங்க குளித்தலை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு ஸ்ட்ரென்த்தோட நிக்கிறாங்க. ஏன்னா இங்க ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு திமுக எதிர்ப்பாளர்கள் மத்தியில, தாவேகாவா அதிமுகவா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் மக்கள் மத்தியில இருக்கு. அதனாலதான் இந்த ஸ்பிளிட் இப்படி இருக்கு. இன்னுமே அவங்க பெரும்பாலும் அதிமுகவை விட்டுட்டு க்ளோஸ் எலெக்ஷன் நெருக்கத்துல தவெக பக்கம் போயிட்டாங்கன்னா அதிமுக டெபாசிட் இழந்துரும். அதுதான் இங்க இருக்கிற சென்டிமெண்டா நம்ம பார்க்கணும். ஸோ டிஎம்கேக்கு அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சதுக்கு காரணம் இப்போ கொஞ்சம் மகளிர் ஓட்டு திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டவங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்டு சர்வேல சப்போர்ட் பண்ணவங்க செகண்ட் ரவுண்டு சர்வேல இப்ப தவெக பக்கம் வராங்க. அதே மாதிரி அதிமுகவும் நாலு பர்சன்ட் இழந்திருக்கு, அவங்களும் இப்ப தவெக சைடு வராங்க. அதர்ஸ் கிட்ட இருந்து ஓட்டு வருது. அப்போ தவெக வந்து இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கெய்னிங் மொமெண்டம்ல இருக்கு. ஸோ அந்த கட்சியை சேர்ந்தவங்க இன்னும் ஒர்க் பண்ணி மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். திமுகவை தோற்கடிக்கிற சக்தி தவெகவுக்கு இருக்கு அப்படின்றது நம்ம இந்த கருத்து கணிப்பு முடிவுகள்லயே பார்க்கணும். ஆனா இன்னுமே சில அதிமுகவுக்கு ஓட்டு போடுற அந்த ஓல்டேஜ் பீப்புள் மத்தியில அந்த கன்ஃபியூஷன் இருக்கு. அதுல ஒரு பகுதி வந்து ஒரு சலனத்துல மறுபடியும் அதிமுகவுக்கே போடலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அதான் குளித்தலையில இந்த ரிசல்ட் எல்லாம் நம்மளுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகுது. அந்த இடத்துல தவெகவோட மெஷினரி வந்து ஒர்க் பண்ணியே ஆகணும், அப்படிதான் இது இருக்கு. ஸோ கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தவெக ஸ்வீப் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. மிகப்பெரிய வாக்கு சதவீதத்தை இந்த மாவட்டத்துல எடுக்கும். தனிப்பெருங்கட்சியா தவெக தான் வரும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் அவர்கள் முதல் தேர்தல நிற்கும் போது பெரும்பாலான கருத்து கணிப்பு முடிவுகள் என்ன சொன்னாங்கன்னா, அவர் ஒரு ஸ்பாய்லர், மூணாவது இடத்துக்கு தான் அவர் வருவாரு, அவரால் திமுக காங்கிரஸ் ஜனதா பார்ட்டியை மீறி ஒரு ஓட்டை எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. குமுதம் மாதிரியான அப்போது இருந்த குமுதம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. அவங்க ஒரு கருத்து கணிப்பு போட்டாங்க, அதுல எம்ஜிஆர் மூணாவது இடத்துக்கு தான் வருவாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா தேர்தல் முடிவுகள்ல எம்ஜிஆர் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். இந்த மாவட்டத்திலையும் கிருஷ்ணராயபுரத்துல வெற்றி பெற்றார்.
ஸோ ரெட்டலை வந்து அப்போ முன்னிலைப்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அதுக்கு காரணம் என்னன்னா மக்கள் சப்போர்ட் தான். ஸோ அப்போ வந்த பெரும்பாலான கருத்து கணிப்பு, பிரைம் மீடியாவோட கருத்து கணிப்பு எல்லாமே அடிபட்டு போச்சு. ஆனா நார்மலான போல்ஸ்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, எங்களை மாதிரி இண்டிவிஜுவல் போல்ஸ்டர்ஸ், அவங்க எல்லாரும் ப்ரெடிக்ட் பண்ணாங்க எம்ஜிஆர் ஆட்சிக்கு வருவாருன்னு. அதுதான் நடந்தது. அவர் முப்பது சதவீத வாக்குகளை தனி கட்சியாகவும் கூட்டணியோட முப்பத்தி மூணு எடுத்து நூத்தி நாற்பது தொகுதிகள்ல அந்த அணி வெற்றி பெற்று ஆட்சியை பிடிச்சது. நூத்தி நாற்பத்தி நாலா அது அதுக்கப்புறம் கன்வெர்ட் ஆச்சு. நாலு தொகுதிகளை லேட்டா அறிவிச்சாங்க முடிவுகளை. ஸோ மொத்தமா நூத்தி நாற்பத்தி நான்கு தொகுதிகள்லாம் அந்த அணி வந்து முன்னிலை பெற்றது. ஸோ மக்களோட பல்ஸை வந்து இந்த பிரைம் மீடியாஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ண மறக்கிறாங்க அல்லது மறுக்கிறாங்க. அது வந்து இயல்பாவே இருக்கும் தான். இன்னைக்கு கூட காங்கிரஸை சேர்ந்த ஒரு முக்கிய பிரமுகர் அதிமுக பதினாறு பர்சன்ட் தான் வாங்கும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. பதினஞ்சு புள்ளி ஒன்பது, நம்ம பதினாறு புள்ளி ஏழு கொடுத்துருக்கோம் ரவுண்ட் ஒன் சர்வேல. ஸோ அதுதான் அதிமுகவோட individual vote share all over Tamil Nadu பதினாறு புள்ளி ஏழு தான். கேடிசிசி பெல்ட்ல ஒரு சீட்டு கூட வராது அப்படின்றதையும் நம்ம வந்து தெளிவா சொல்லிட்டோம். ஸோ கரூரை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு டைனமிக்கான எலெக்ஷனா தான் இருக்கு. அண்ட் ஆர்கனைசேஷனே இல்லாத எம்ஜிஆர் தான். நீங்க நிறைய பேர் சொல்லுவீங்க அவருக்கு அரசியல் அனுபவம் இருந்துச்சு அதனால அவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு. அரசியல் அனுபவம் இருந்துச்சு, ஆனா அவருக்கு மெஷினரி இல்லை, கட்சி கட்டமைப்பு இல்லை, ரசிகர் மன்றங்களை வச்சுதானே தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற்றார். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். vijay அவர்களும் இப்ப வந்து vijay மக்கள் இயக்கம் அப்படின்ற அந்த ரசிகர் மன்றத்தை வச்சுதான் அந்த தேர்தலை சந்திக்கிறாரு. அந்த மன்றங்கள் எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட தலைமையகமா மாறிடுச்சு. மத்தபடி அவருக்கு எதுவும் இப்ப கூட வரல. அதே மாதிரி என்டிஆர் நீங்க எடுத்துக்கோங்க, அவருக்கு என்ன அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு? அவர் டைரக்டா வந்தாரு. அதுவும் சொல்லுவாங்க, அவர் ஆட்சிக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் முதல் ரெண்டு மாசம்லாம் வந்து நியூஸ் பேப்பரை வாங்கி படிச்சுட்டே இருப்பாரு. ஏன்னா பெருசா பொலிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்றதுனால. அதனால மக்கள் சக்தி, மக்கள் ஆதரவுக்கும் ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. மக்கள் ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிட்டா நீங்க என்ன கட்சி கட்டமைப்பை வச்சிருந்தாலும், என்ன கேண்டிடேட்ஸை வச்சிருந்தாலும், என்ன பூத் ஏஜென்ட்ஸை வச்சிருந்தாலும் மக்கள் வந்து விரும்புற கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அந்த மேஜிக் இந்த தேர்தலில் நிச்சயமா நடக்க போகுது. எம்ஜிஆர் வெற்றி பெற்றப்போ மேஜிக் அப்படின்னு சொன்னாங்க எல்லாரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நோக்கி தான் இது போக போகுது. ஸோ கரூர் மாவட்டத்துல வருகின்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகள்ல தவெக மூன்று தொகுதிகளில் வெற்றி பெறுது, திமுக ஒரு தொகுதியில வெற்றி பெறுது, A D M K zero, other zero. Percentage wise T V K நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெறுது, dmk முப்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெறுது, ஏடிஎம்கே பதினைந்து சதவீத வாக்குகளை பெறுது, அதர்ஸ் ரெண்டு சதவீத வாக்குகளை வந்து வாங்குறாங்க. சேஞ்ச் என்னன்னு பார்க்கும்போது டிவிகேக்கு ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நல்ல முன்னேற்றம், தன்னெழுச்சியான ஓட்டிங் பேட்டர்ன் டிவிகேவை சப்போர்ட் பண்ணுது. ஸோ இந்த ஓட்டிங் பேட்டர்ன் மாறாது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அட் எனி காஸ்ட் மினிமம் தவெக நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து கரூர்ல வாங்கிடும். கரூர்ன்றதை அந்த ஒட்டுமொத்த மாவட்டத்தை சொல்றேன், நாலு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி சொல்றேன். dmk முப்பத்தெட்டு பர்சன்ட் பத்து சதவீத வாக்குகளை உயர்த்திருக்கு. ஸோ அவங்களோட organisational work, reversing voting pattern இது எல்லாமே ஹெல்ப் பண்ணுது. அதிமுகவினுடைய பலவீனம் ஒரு வகையில திமுகவுக்கும் இங்க சாதகமாக தான் இருக்கு. ஏடிஎம்கேக்கு பதினாலு பர்சன்ட் லாஸ் ஆயிருக்கு. அதுல வந்து இந்த ரெண்டு கட்சிகளும் கெயின் பண்ணிருக்காங்க. டிவிகேவும் கெயின் பண்ணிருக்கு, டிஎம்கேவும் கெயின் பண்ணிருக்கு.
அவங்களுக்கு நான் முன்ன சொன்ன மாதிரி கட்சி கட்டமைப்பு இருக்கு, கேண்டிடேட்ஸ் இருக்காங்க, செலவு பண்றாங்க, எல்லாமே ஓகே தான். ஆனா மக்கள் ஆதரவு இல்லையே, அந்த கட்சி டைம் லைன்ல இல்லையே மக்கள் மத்தியில. கிராமப்புறத்துலதான் கொஞ்சம் ஓட்டம் வாங்கிட்டு இருக்கு, நகரத்தெல்லாம் அதிமுக விழுந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ கிராமப்புறத்துலயும் தவெக இப்ப அதிமுக ஓட்டெல்லாம் எடுத்துட்டு இருக்கு. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. பட் அதை தடுக்க முடியாது. அது தன்னிச்சையான ஓட்டிங் பேட்டர்னை நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. அது இங்க இருக்கிற முக்கியமான ஒரு பாயிண்டா நான் சொல்றேன். அதே மாதிரி அதர்ஸ்க்கு மூணு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அவங்க ஜெயிக்க போறது இல்லை அப்படின்றத மக்கள் மத்தியில பர்செப்ஷன், கொள்கை அப்படின்ற அந்த விஷயத்துல அந்த அதர்ஸ்க்கு போடுறவங்க போடுவாங்க. தவெகவை சப்போர்ட் பண்ணணும், இந்த கட்சி ஜெயிக்கும் அப்படின்னு நம்பி வர்றவங்க இந்த சைடு வருவாங்க. ஸோ இப்படிதான் கரூர் மாவட்டத்தினுடைய சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவானது இருக்கு. ஸோ நிச்சயமா தவெக வந்து இரண்டு தொகுதிகளையாவது உறுதியா கைப்பற்றும். அரவக்குறிச்சி கரூர்ல வெற்றி பெற்றுடும். கிருஷ்ணராயபுரமும் நல்ல சீட்டு தான். டைனமிக்ஸ் மேபி மாறினா தவெக ஒரு இழுபறியில வந்து ஜெயிக்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம பார்க்கும்போது தவெகவுக்கு மூன்று தொகுதிகள் உறுதியாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. டிஎம்கேக்கு ஒரு தொகுதி, ஏடிஎம்கே கடந்த முறை அரவக்குறிச்சியில வெற்றி பெற்றது, இப்ப அந்த ஒரு தொகுதியை லாஸ் பண்ணிடுச்சு, அந்த தொகுதியை டிவிகே கெயின் பண்ணிருக்கு. ஸோ இப்படிதான் இந்த கரூர் மாவட்டத்தினுடைய சட்டமன்ற தொகுதிகளோட ட்ரெண்டானது இருக்கு. இது போல இன்னொரு மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.